கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான வேத வசனம் இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டு மூன்று. எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். பிரியமானவர்களே, நீங்கள் எல்லோரும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் கடைசி நாட்களில் சென்று கொண்டிருக்கிறோம். ஆம், நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருந்த ஒவ்வொரு காரியமும் தேவனுக்கு புறம்பானதாய் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற நாம் அதை அறிந்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். இந்த கடைசி நாட்களில் கள்ள போதகர்கள் எழுப்புவார்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் எழுப்புவார்கள். இவர்கள் எல்லாம் தேவனை மகிமைப்படுத்த வரவில்லை. பணம் சம்பாதிப்பதற்கும் வீணான பெருமையும் புகழ்ச்சியையும் நாடுகிறார்கள். கேரள மாநிலத்தை சேர்ந்த கத்தோலிக்க போதகர் ஒருவர் தன்னுடைய சமூக ஊடகங்களில் சினிமா பாடல்களுக்கு ஆடியபடி ஒரு பதிவை பதிவிட்டிருந்தார். நம்முடைய மாநிலத்திலும் பார்க்கிறோம், அநேக போதகர்கள் தங்களுடைய பிரசங்கத்தில் தேவனுடைய மகிமைக்கென்று பிரசங்கிக்காமல், தேவனுடைய வார்த்தையை எடுத்துரைக்காமல், தங்களுடைய பெருமையை பேசிக்கொண்டு ஆவிக்குரிய ஆராதனையில் நடனமாடுவதையும் பார்க்கிறோம். அதோடில்லாமல் இப்பொழுது புதிதாக ஞாயிறு தோறும் ஒவ்வொரு மாநகரத்திலும் தெருவில் ஆடிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இதையெல்லாம் அந்நியர்கள் விரும்புவார்கள். ஆனால் நாமோ தேவ பிள்ளைகள், ஒரு காலம் அப்படி இருக்கக்கூடாது. நாம் செய்கின்ற ஒவ்வொன்றும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்ய வேண்டும். அந்நியர்களைப் போல நடந்து கொள்வதும் நடனமாடுவதும் பரிசுத்தமில்லாமல் நம்முடைய சரீரங்களில் பச்சை குத்திக் கொள்வதும் தேவனுக்கு புறம்பானது. இது தேவனால் உண்டாக்கப்பட்ட இவு. நம்முடைய சரீரம் அவருக்கு என்று உண்டாக்கப்பட்டது. வேதம் சொல்கிறது, தேவனை தேடுவீர்களானால் பரலோகத்தில் நித்திய வாழ்க்கையை பார்ப்பீர்கள். ஆனால் நீங்கள் தேவனை விட்டு பிரிந்து போய் சாத்தானின் கிரியைகளுக்கு ஈடுபட்டால் நித்திய வாழ்க்கையை பார்ப்பீர்கள் என்று யாராவது சொன்னதுண்டா? இல்லை. சாத்தானின் கிரியைகளில் ஈடுபடுவீர்களானால் நிச்சயம் அந்த பாவம் மரணத்தை கொண்டு வரும். ஆகையால் ஒருவரும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கடைசி நாட்களில் கவனமாயிருங்கள்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு அநேக கள்ளப்போதகர்கள் எழும்பியிருக்கிறார்கள். நாங்கள் கவனமாய் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய வழிகளில் திசை தவறி போகாதபடிக்கு பார்த்து கொள்ளும். இந்த கடைசி நாட்களில் அநேக உலக காரியங்கள் எல்லாம் மாயையாய் இருக்கிறது. நீர் எங்களுக்கு தெளிவுபடுத்துவீராக. இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும், பார்த்து கொள்ளும், சந்தோஷத்தை காண செய்வீராக. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை காண செய்வீராக. தடைகளை எடுத்து போடுவீராக. அவர்கள் தீர்மானித்திருக்கிற தீர்மானத்தின்படியே தந்தருவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும், போக்கிலும் வருகிலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.